உடைக்கணும் பாருங்க. என்னோட வந்த ஆளை வந்து காணையில ஹாய். அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் செல்லா
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு எங்க வந்து நிக்கிறோம்?
இங்க தேர் இழுக்க போறோம்.
வெல்ற கோயில வந்துட்டு இன்றைக்கு தேர் திருவிழான்னு.
ம்
உண்மைக்கு வந்துட்டு நாளைக்கு வந்து தீர்த்தம், முண்டைக்கு வந்து தேர். அதனால வந்துட்டு நாளைக்கு தான் வந்துட்டு நாங்கள் ஃபேமிலியாக வந்துட்டு எல்லாரும் வீட்டிலேருந்து வாரம் நாங்கள் வளமையாகவே வந்துட்டு. ஆனால் போன முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் இவரோட வந்துட்டு நான் வந்தேன், நான் தேர் இழுக்கிறாங்க வந்தேன்னா. அப்போ அதே மாதிரி வந்துட்டு இந்த முறையுமே வந்துட்டு இவருடைய வந்துட்டு இவர் வந்து கேட்டிருந்தவர் தேருக்கு போக மாட்டேன், நான் வீடியோ எல்லாம் எடுத்து போகலாம் தானே. எங்கிட்ட புலமைந்த உறவுகள் வந்து நிறைய பேர் இருக்கிறேன் தானே வெளிநாட்டுல எல்லாம்.
பின்ன போல
அப்போ வந்து அவையிலெல்லாம் வந்துட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால வந்துட்டு நாங்கள் வந்துட்டு வந்து நாங்கள் அந்த தேரை வந்துட்டு நாங்கள் பார்க்க வந்துட்டு அவங்களுமே வந்துட்டு பார்க்கணும் பண்ணு. நாங்கள் மட்டும் தான் போட்டு பார்ப்பின மண்டியில் நிறைய பேர் போடுவாங்க. ஆனால் வந்துட்டு எங்களுக்கான வந்துட்டு சில உறவுகள் வந்துட்டு இருக்கிற அவையில் வந்துட்டு கண்டிப்பாக விரும்பி பார்ப்பினமே.
பின்ன பின்ன மற்ற எங்களுக்கு பக்கத்து ஊர் கோயில் இல்லை.
ஊர் கோயில்ன்றபடியே நாங்கள் வந்துட்டு வந்த நாங்கள். ஓகே, அதை தான் வந்துட்டு இந்த வீடியோ நீங்கள் வந்துட்டு பார்க்க போறீங்க. தேர் இழுக்கிறத நம்ம எவ்வளோ எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறதா
இப்போ 9 மணிக்கு இப்போ சுவாமி உள்ளுக்க சுத்துப்பாடு போகிறோம்.
சுற்றுப்பாடு போல இருக்குது. ஓகே, நாங்கள் வெளியில் வந்தோன்னே அந்த தேர் இழுக்கிறத தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன செய்யணும்,
அதில் இருக்க வா மெல்வாட்டி நான் வச்சு
அதில் இருக்க பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் வந்துட்டு மோட்டர் சைக்கிளை பார்க் பண்ணிவிட்டு அப்படி வந்துட்டு கோயிலுக்குள்ளே போகலாமே.
போகிறோம். ரைட்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. என்ன பின் வழியெல்லாம் வந்திருக்கோமே நாங்கள்.
ஓ என்ன ஆக்கள் ஃப்ரோட் முன் பக்கத்தா தெரியல.
இங்கே பாருங்க, அதை பார்த்தீங்க கோயிலுக்கு வர்ற மாதிரி பார்த்துக்க. நான் தான் வந்து ஜீன்ஸ் இதோட வந்தேன். என்ன வீடியோ எடுக்க வந்து சோமாக இருக்கும், ஏறியெல்லாம் வந்து எடுக்கணும். என்னங்கோ செல்லா, நானே ஜீன்ஸோட வந்தேனாண்டா.
ம்
ஓ, தேர் இழுக்க மேலே ஏறி நின்றுக்கலாம், காட்டுலாம் இல்லை. அப்புறம் வேட்டியில் அவன் விழுந்துடும்.
ஆ ரைட். அதுக்கா பின்ன அதெல்லாம் வெளியெல்லாம் பிரதட்டை எடுக்க போனேன் தேர் பின்னாங்க பிரதட்டை இருக்கிறோம் இல்லை
என்னண்டு? ஆ ரைட் ரைட். ஓ
தண்ணியெல்லாம் அடிக்கணும்.
மேலே அதில் நிற்கிறேன் பாருங்க, போகிறதுக்கு மேலே இஞ்சி
மேலே ஏறாண்டா சுவாமி வேற பூ போட போயிது.
பூ போடுறாங்க.
ஆ உள்ள போ.
ஓகே, நான் போவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கோயிலுக்கு முன்பக்கம் வந்துட்டு வந்தாச்சுங்க. பாருங்க கோயில் மேலே எல்லாம் ஏறி இருக்கிறோம், பூ கொட்டுறாங்க என்ன சாமி வரைக்கும்.
ஆ பூ போட்டுருக்காங்க சுவாமி வேற
இங்கே வந்து தேர் செஞ்சு வச்சிருக்கு பாருங்க. வந்து
என்ன சுவாமி ஏற இல்லை
வேறு என்ன கைத்தை பார்த்தீங்களோ?
எல்லாரும் வந்து நிற்கிறோம். தேங்காய் எல்லாமே வந்துட்டு குமிச்சு வச்சு கிடக்கணே. மூன்று தேர் இருக்கு.
ஒன்று பிள்ளையார், ஒன்று லட்சுமி, மற்றது ஒன்று பிள்ளையார் தேர், மற்ற ஆண்டாள் லட்சுமி, மற்றது சக்கரம்.
என்னண்டு? ஆ ஆ ஆ ரைட். ஆ சரி சரி ஓகே. நாங்கள் வந்துட்டு சாமி வழியால் வரைக்கல பார்ப்போமா?
மூன்று பேரையும் காட்ட போறீங்க.
இல்லை அது பிறகு காட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு பிள்ளையாட்ட வருது.
நீலவண்ண கண்ணன் தேரில் வருகிறார். கேட்டவற்றை கேட்டபடி வாழ்வு தருகிறார். அந்த கண்ணன் இப்பொழுது ரதத்தில் ஏறுவதற்காக யாகபூசையை முடித்துக் கொண்டு தேர் இருக்கின்ற இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். அடியார்களே, தேரின் துணியை பெருமான் காக்க, தேரின் பொருளை கிருஷ்ணன் காக்க, அணியை தந்தை கண்ணன் காக்க, துன்பம் கொண்டது துணையை சேர்க்க, மாதர் கற்றும் படவார் நோன்பும் மாயோன் காக்க மறைகூர் வருக, கிருஷ்ணான் கற்றும் துணைகூர் வருக. தர்ம யாக கருதறியார் நன்குருகி நாணை குடர்களுக்கு ஏற்றினேன் நாரணனுக்கு நானாய் அமுதனார்.
ஓகே, சாமி வருது பாருங்க.
கண்டே பொன்மேனி கண்டேன், திகழும் மலைக்கண் அநேகமும் கண்டேன், திருக்கிழங்கும் பொன்னாடி கண்டேன், உலகெங்கும் என் கண்டேன், என்னாடி வண்ணன்பார் என்று மாயவா கோவிந்தா நீ தேரேறி வருக, எங்களுடைய மக்கள் துயர்காக்க நீ தேரேறி வருக. கண்ணன் வந்தார், இங்கே கண்ணன் வந்தார், எங்கள் கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தார். அந்த கண்ணன் இப்பொழுது இங்கே வசந்த மண்டபத்தில் இருந்து தேர்தல் நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற அந்த மாயவனை எம்பெருமான் நீ மீனாக அவதரித்து அந்த வத்திநாச்சியின் மடியிலே குழந்தையாக மாறி ஒரு நிமிடம் அந்த குழந்தையாக இருந்து எங்களுக்கு குழந்தையாக இருந்தவனே அந்த வல்லிபுர மாயவனே, ஆறாத செல்வமும் மரம்பெயர் கண்டூட வானாலும் செல்வமும் மன்னரசும் யாம் வேண்டி தேனா பூஞ்சோலை திருவேங்கடத்தில் மீனாக பிறக்கும் விதியுடைய நாவீனே.
ஓகே, இப்போ வந்துட்டு மாயவர் வர்ற பாருங்க. ரோஹரா.
இப்பொழுது சுகந்தன் அவர்கள் வர்ணனை செய்வார். நன்றி சாதவானந்தன் ஐயா அவர்களே. வரலாற்று பிரசித்தி பெற்ற வல்லிபுர மாதவரின் தேர் உற்சவமானது.
கோவிலையும் சிறப்பாக முடித்து வைத்து அந்த தவத்திற்கு எவ்வாறு சாபம் நீக்கினாரோ அதே போல உங்களுடைய சாபங்களை எல்லாம் நீக்கி நேரமுடன் இளவரசிய சாபம் தீர நிலம் கோவில் பலம் நாடும் நலம் உண்டு. அப்படிப்பட்ட சிறப்பும் இந்த ஆலயத்திற்குண்டு. ஆதலினால் ஆனபடியாலே திருவரங்கமாகியிருக்கிற இந்த ஆலயம் இந்தியாவில் உள்ள திருவரங்கத்துக்கு சமனானது. நீங்கள் திருவரங்கத்துக்கு போகின்ற அந்த பாக்கியத்தை இந்த ஆலயத்துக்கு வந்தாலே பயன்படலாம். இந்தியாவிலே 108 ஆலயங்கள் இருக்கின்றது, வைஷ்ணவ ஆலயங்கள். அந்த வைஷ்ணவ ஆலயங்களிலே மிக சிறப்பான திருவரங்கம். அந்த திருவாலயத்தால்
சாமி வருது.
அருள் மிகுந்த நலமயமே. அப்படிப்பட்ட அழகான இந்த தலத்திலே, இந்த வசிவனமாயுடைய தலத்திலே உங்கள் பாவங்கள் எல்லாம் போகும், உங்களுடைய கொடுமைகள் எல்லாம் போகும், உங்களுடைய வறுமை ஏழையை தீர்க்கின்ற மகிமை.
சாமி ஓகே, சாமி மேலே போயிட்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு இடத்துல ஏறி நிற்கிறோம், பார்த்தா தெரியும். தேங்காய் உடைக்கலாம் பார்க்க போறீங்க. இங்கே பாருங்க சனத்தை எல்லாம் ஒரு கரமிங்க நிற்கிறோம் போல.
கடற்கரை இல்லையா?
எங்க உடைக்கணும் பாருங்க. ஓகே பாருங்க என்ன பாசா உடைக்கணும்னு பாருங்க தேங்காய் எல்லாத்தையுமே.
வரலாற்று பிரசித்தி பெற்ற வல்லிபுர மாயவரின் தேருற்சவமானது இதுதான். எம் மக்களை, எம் மக்களுடைய துன்பங்களை நீ காக்க வேண்டும். அவர்களுக்கு நல்லாட்சியும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த ரத உற்சவத்திலே இன்று 3 தேர்கள் இருக்கின்றது. 3 தேர்களும் இப்பொழுது இங்கு உலாவுவதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றது. அன்பர்கள், அடியார்கள்.
தத்துவங்கள் எல்லாம் மாண்புள்ளவையாகவே அமைகின்றன. தேரோடுகின்ற வீதியானது எவ்வாறு மேடு பள்ளம் நிறைந்ததாக அமைகின்றதோ அவ்வாறு அடியவர்களுடைய வாழ்க்கையும் துன்ப துயரங்கள் உள்ளதாகவே அமையும். அத்தகைய துன்ப துயரங்கள் உள்ள வாழ்விலே இறைவனுடைய அருட்கடாட்சமான தேரானது அங்கே ஓடுகின்ற போது பெருமானுடைய அனைத்து அருளினாலும் எங்களுக்கு வருகின்ற துன்ப துயரங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பணி போல் அகன்றுவிடும். எனவே இந்த தேருக்கு சரக்கு சட்டை போடுகின்றார்கள், பார்த்தால் தெரியும். அந்த தேர் திருவிக்கு.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்துட்டு தேர் வந்து இழுத்து இருக்கணும். பார்த்தா தெரியும், வெங்கால பார்த்தா தெரியும் பாருங்க. உண்மைக்கு வந்துட்டு என்னோட வந்த ஆளை வந்துட்டு காணையில எங்கேயோ மிஸ் ஆயிடும் ரெடேக்கலாம். நாளை வந்துட்டு போய் பிடிக்கணும். வெஹிக்கிள் அறிஞ்சா தெரியும் நான் எங்கே நிற்கிறேன் சொல்லி. ஓகே பாருங்க, தொடர்ந்து இப்போ நாங்கள் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு இப்போ காட்டுறோம் உங்களுக்கு என்ன இழுக்கணும்னு சொல்லி. இழுத்துட்டு கடைசியில் வந்து வீட்டை போகிறோம். அப்படி சுற்றி சுற்றி இழுத்து கொண்டு இருக்கணும். இப்போ முன்னுக்குமே வந்துட்டு இழுத்து கொண்டு இருக்கணும். இப்போ கடைசியாக வந்து மாயவர் வந்து தொங்கல்ல நிற்கிறார். அப்படி லைனுக்கு வந்துட்டு ஒவ்வொன்றா வந்து கொண்டு ஓகே, தொடர்ந்து பாருங்க. நாங்கள் அங்கே பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியுது பாருங்க, வந்து கொண்டு இருக்கு சாமி.
எல்லோரும் ஓடி வந்து வணங்குங்கள். இதுதான் சந்தர்ப்பம். பெருமானுடைய தேருற்சவத்திலே வந்து வணங்குகின்ற போது காத்த கடவுளாகிய கண்ணபிரானுடைய அருட்கடாட்சம் கட்டாயம் கிடைக்கும். ஏனென்றால் எம்பெருமானுடைய அற்புதங்கள் அவ்வாறாகப்பட்டது. எனவே இத்தகைய அற்புதங்கள் எல்லாம் கொண்ட எங்களுடைய மாயவ பெருமான் இந்த இடத்திலே தேரேறி அழகாக சித்திர தேரிலே வந்து கொண்டிருக்கின்ற மாயவ பெருமான் அல்லவா தர்மத்தை காப்பதற்காக பல அவதாரங்கள்
சாமி வந்து அங்கே பார்த்தா தெரியும். அதில் வந்து தேர்லாம் நிற்கிது. நாங்கள் வந்து தேரை வந்து ஃபுல்லாக காட்டாமல் அப்படி எங்காலையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் காட்டிட்டு வருவோம். என்ன வாங்க.
கண்ணபிரானை வழிபடுகிறதற்கு உகந்த நேரமாக இந்த தேருற்சவமானது அமைந்தது. இந்த தேருற்சவத்திலே நீங்கள் எல்லாரும் பங்கெடுங்கள். நிச்சயமாக அருள் கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு தொடர்ந்தும் தர்மங்களை காடி என்று
இதுல சின்ன சாமி இல்லை. என்னடா சால்வையோட வந்து யோசிப்பீங்க, எந்த இல்லை மாமாண்ட சால்வை போட்டு கொஞ்சம் நான் பண்ணி போட்டு வந்தேன்.
வள்ளிபுரமாயவன் ஈழத் தமிழினத்தை காவல் செய்ய காத்தல் கடவுளாக வள்ளிபுரத்தில் தேரேறி வருகிறார்.
ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு அங்கே அதில் வந்துட்டு நின்று பார்ப்போம் என்ன மாதிரி அதில் போய் நிற்போம்.
அஞ்சல திருவண்ணா அரவிந்த மலர்கண்ணா தேரேறி வருக. அஞ்சல திருவண்ணா அரவிந்த அவனுடைய தேர் வடம் பற்றி இழுக்க வள்ளிபுரத்தில் மாயவன் தேரேறி வருகிறார். வள்ளிபுரத்தில் எங்கள் தலைவன் தேரேறி வருகிறார். எங்களை காவல் செய்ய.
ஓகே, சாமி வந்துட்டு வந்துட்டு பாருங்க.
அடியார்களே, எம்பெருமான் தேரேறி வருகின்ற போது இங்கே பல இடங்களிலிருந்து திருடர்கள் வந்திருக்கின்றார்கள் என்பது எனக்கு நேற்று முந்தினாலே தெரியும். இன்று தேரடியிலே ஒரு 7 பவுன் காணாமல் போய்விட்டது. அந்த பெண் இங்கே வந்து அழுது கொண்டிருக்கின்றார். ஆகவே போன நகையை தேடிக் கொடுக்க வேண்டியது என்று விட்டு ஒருவர் அழுது கொண்டிருக்கின்றார். ஆகவே அதை உடனடியாக தொண்டர்கள், காவல்துறையினர் இதில் மிகுந்த கவனம் எடுக்குமாறு அன்பாக கேட்டுக் கொள்ளுகின்றோம். ஆகவே இங்கே
வேதனை பெற்றவள் ஆடி முகந்தனின் அன்பு சகோதரி ஊழி முதல்வரும் முன்பு வந்திருந்தவள் வாழி சிவகத்தி வளப்பர நாயகர் ரமணர் காத்திரும் நண்பரும் பவவினை நீக்கிடும் தயாபரன் மலமணி நாயகன் அந்திய புத்தர் சிவகுருநாதன் சேவடி போற்றுவார்.
ஐயோ சாரி, ஐயோ
எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய ரதம் முன்னுக்கு நடந்து கொண்டிருக்கிற அந்த பெருமானுடைய ரதத்தை நாங்கள் வணங்கிக் கொண்டு அடுத்ததாக மகாலட்சுமியினுடைய ரதமும் தொடர்ந்து நாராயண பெருமானுடைய ரதமும் நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிகவும் அற்புதம் வாய்ந்ததாக வரலாற்று சிறப்பு மிக்க இந்த மாயவருடைய ரதம் மெல்ல மெல்லமாக அங்கே தெற்கு வீதியால் சென்று மேற்கு தரிசனம் இந்த வீதியிலே மிக சிறப்பு வாய்ந்த ஒன்று. உண்மையிலே நிறைய அடியவர்கள் இவரை இங்கே அங்கப்பிரதத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இங்க வாங்க செல்லவமா பாருங்க. ஹாய்,
எத்தனையோ நேர்த்திகளை நாராயண பெருமானுக்கு செய்து கொள்ள வேண்டும். அழகாக பெரியாழ்வார் பாடியது போல பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்ட பின்கோளா மணிவண்ணா அரியோகரும் நின்பாடும் திரிவன்றி ஆயிரம் பல்லாண்டு பரிவாயின் பலமார்பில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு பரிவார் போதி வனத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு பறைவார் கொக்கு முழங்கோ அப்பான் வாழ்த்துகிற அந்த கற்கோல தொண்டர்களுடைய அந்த மகா ஓசை ஆணை புலந்து இந்த உலகமெங்கும் நிறைத்திருக்கும். அதெல்லாம் தொண்டர்தம் பெருமை சொல்லலும் பெரிதே என்று சொன்னார்.
என்ன செய்திகள்?
அழகாக அங்கே அவை பிராட்டியார் பசுமானன் சுமந்து தாராட்டி சீராட்டி தாய் வளர்த்து உடுப்பு கொடுத்து உணவு கொடுத்து பள்ளிக்கூடம் அடித்து படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி நல்லா வாழ வைக்கிறோம் என்றது ரொம்ப கலைஞர். இரண்டு கைகளையும் தூக்கி கோவிந்தா கோபாலா சரணம் என்று நாராயண பெருமானை கும்பிட வேண்டும். அப்படி கும்பிடுகிற போது அருமனை திருப்பி எனக்கு பாவம் அமர்ந்தவர்கள் வாங்கி
உலகத்தீரே.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்துட்டு தேர் வந்தாச்சுது.
நடைபெறுகிறது. பக்தர்கள் கோவிந்தா கோபாலா கண்ணா மணிவண்ணா பார்க்கடல் கல்விகளும் பரந்தாமா என்றெல்லாம் பக்தி மிகுதியால் உலகு அங்கே பாடல் பாடிக்கொண்டு அந்த பெருமாளுடைய அந்த தொண்டை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் நிமித்தமாக இங்கே பல அடியவர்கள் இந்த பெருமானுடைய அந்த சிறப்புகளை ஒளிவாங்கே தாங்களும் ஓரிரு நிமிடங்கள் சொல்ல வேண்டும் என்று விழைவதால் அதை வழிபடுகின்ற ஆசிரியர் யாழ்வாணனுடைய வழிகாட்டலில் அந்த.